ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முடிகிறது. அந்த பிரார்த்தனையிலே வெற்றிகரமான ஒரு பிரார்த்தனையாக இன்றைக்கு வந்திருக்கிற இந்த குழந்தை, என்ன பேரு? சுஜிதா சாய். இங்கு 509வது குழந்தையாக இங்கு பிறந்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். 509 குழந்தை இங்கு பிரார்த்தனை செய்து கொண்டு நம்முடைய பாபாவுடைய அருள் கடாட்சத்தினாலே அவருடைய பாதாரவிந்தங்களிலே கடத்தக்கூடிய குழந்தை 509வது குழந்தை. அடுத்து வருகிற குழந்தை 600வது குழந்தையாக வர இருக்கிறது. உங்க பேரை சொல்லுங்க. மணிகண்டன். மணிகண்டன் மகாலட்சுமி. இவர்கள் இங்கதான் வேண்டிட்டீங்களா? அழகான குழந்தை, ஆரோக்கியமான குழந்தை. இந்த குழந்தை இனி வரும் காலங்களிலே நல்ல குழந்தையாக நாட்டிற்கும் வீட்டிற்கும் நிறைய சாதனைகளை புரிந்து மகிழ்ச்சியாக மற்றவர்களை செதுக்குகின்ற வகையிலும் நாட்டிற்கு நல்ல குழந்தை என்கின்ற பெயர் எடுக்கின்ற வகையிலும் இந்த குழந்தை மிகப்பெரிய அளவிலே வளர்ந்து வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். Happy life.